ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேங்க. இன்னைக்கான வீடியோல நம்ம வீட்டு தோட்டத்துல காய்கறிகள் நம்ம வளர்க்கணும் அப்படின்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, வெளியில வந்துட்டு விதைகளை வாங்கிட்டு வந்து விதைகள் மூலியமா நம்ம செடியை வளர்த்துருப்போங்க. அந்த மாதிரி வளர்த்த செடியிலேருந்து மறுபடியும் அடுத்த கட்டத்துக்காக அடுத்த முறை நம்ம விதைக்கிறதுக்காக விதைகளை வந்து எப்படி சேகரிக்கணும் அப்படின்னு பார்க்கலாங்க. இந்த முறை வந்துட்டு நீங்க எல்லா காய்கறிகள் விதை நீங்க விதைக்கிறீங்க, விதைகளை வந்து சேகரிக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடே ஃபாலோ பண்ணலாம். மெயினாக வந்து கத்திரிக்காய், தக்காளி, அதுக்கப்புறம் வந்து இந்த புடலை, பீர்க்கன், இந்த மாதிரியான காய்கறிகள் எல்லாத்துக்குமே இதே முறை தாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம விதைகளை சேகரிக்கணும் அப்படின்னா அதை வந்து எப்படி பக்குவப்படுத்தி நம்ம வந்து எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதான் இன்னைக்கான வீடியோ பார்க்க போறோங்க. நம்மக்கிட்ட மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே அவைலபிளா இருக்குங்க. Grow bag, seeds, rain cell mat, bio fertilisers, இப்போ வந்துட்டு புதுசாக மூலிகை செடிகள், பூச்செடிகளுமே இருக்குங்க. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. கொரியர் அண்ட் பார்சல் சர்வீஸ் மூலியமா அனுப்பி வச்சுட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்ல இருக்கீங்க அப்படின்னா டெலிவரி அவைலபிளா இருக்குங்க. டெலிவரி காஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா வருங்க. நான் இன்னைக்கு வரி கத்திரி இருக்கு இல்லையா, ஊதா வரி கத்திரி, இந்த கத்திரியா தான் வந்து விதைகள் சேகரிக்க போறேன். ஸோ நீங்க விதைகள் சேகரிக்கணும் அப்படின்னா முதல் விஷயம் அந்த காயோ, அதாவது என்ன காயா வேணா இருக்கட்டுங்க, தக்காளியா இருக்கட்டும், கத்திரிக்காயா இருக்கட்டும், இல்லைன்னா தட்டைக்காய், வெண்டைக்காய், எதுவாக இருந்தாலும் அந்த காயை வந்துட்டு அந்த செடியிலேயே காய விடுறதும் பழுக்க விடுறதும் தான் நல்லது. அப்படி நல்லா அந்த செடியிலேயே வந்துட்டு இந்த கத்திரிக்காய் தக்காளியில பாத்தீங்கன்னா செடியிலேயே பழுத்து போயிடும். ஸோ அந்த மாதிரி பழுத்ததுக்கு அப்புறமா நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா விதைகள் நல்லா முத்தி தரமானதா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு அதை கிளீன் பண்ணி எடுத்து வைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பழுக்க விட்டு நம்ம எடுக்கிறோம்னு வைங்களேன், உங்களுக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு 100 விதை இருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட 98 விதை வந்துட்டு நல்லா முத்துன தரமான விதையா இருக்கும். அப்படி நம்ம எடுக்கும்போது தான் விதைகளோட முளைப்பு திறனுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுவே நம்ம வந்துட்டு தட்டைக்காய், வெண்டைக்காய், இந்த மாதிரியான கொத்தவரங்காய், இந்த மாதிரியான காய்கறிகள் எடுக்கணும் அப்படின்னா நல்லா செடியிலேயே காய விட்டுருங்க. ஸோ காய விட்டதுக்கு அப்புறமா நம்ம எடுக்கும் போது நல்ல தரமான முளைப்பு திறன் ரொம்ப நல்லா நல்லா இருக்கக்கூடிய விதைகள் வந்து நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி நம்ம வந்து விதைகள் சேகரிக்கணும் அப்படின்னா ஒரு செடி வைக்கிறோம்னு வைங்களேன், அந்த செடியில வந்துட்டு காய்ப்பு திறன் நல்லா இருக்கு, ரொம்ப சூப்பராகவே வந்துட்டு ஒரே செடி தாங்க வச்சேன் அவ்வளோ காய் காய்ச்சுது, நல்லா கொத்து கொத்தா காய்கள் காய்க்குது அப்படின்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான செடிகளை மட்டுமே விதைகளை வந்து பழுக்கறக்கு விடுங்க. ஸோ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதுல ஒரு செடி வைக்கிறோம் அப்படின்னா அதுல வரக்கூடிய முதல் காயை வந்துட்டு விதைக்கு விட்டுறணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு செடி வந்துட்டு நல்லா ஒரு செடி வந்துட்டு எப்படி காய்க்குது அப்படிங்கிறத பாத்துட்டீங்கன்னா ஆரம்ப கட்டத்துல நமக்கு தெரியாது. இப்போ ஒரு செடியை வந்துட்டு நடவு பண்றோம் அப்படின்னா ஒரு 40-50 நாள்ல வந்துட்டு முதல்ல பிஞ்சுகள் வந்து வைக்க ஆரம்பிக்கும், காய்கள் வைக்க ஆரம்பிக்குமா. ஒரு 2 மாசம் 3 மாசம் ஆகும்போதுதான் அதுல அதோட ஈல்டிங் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ எந்த அளவுக்கு அது வந்து காய்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு 3 மாசம் ஆகும். அதுக்கப்புறமா கடைசியா, அதாவது காய்ப்பெல்லாம் முடிஞ்சது, இனி அந்த செடி வந்து அவ்வளோதான் அப்படின்ற ஸ்டேஜ் இருக்கக்கூடிய செடிகளை மட்டும்தான் நம்ம வந்து விதைக்கு விட போறோம். ஸோ அப்படி நம்ம விதைக்கு விடும்போது உங்களுக்கு வந்து நல்ல காய்கள் கொடுக்கக்கூடிய செடியிலிருந்து நம்ம விதை சேகரிக்கும் போது அந்த மாதிரியான செடிகள் தான் அந்த விதையிலிருந்து நமக்கு உற்பத்தி ஆகுங்க.
நாம பறிச்ச பழங்களா இருக்கட்டும் இல்லைன்னா காய் எதுவா இருந்தாலுமே என்ன பண்ணலாம் அப்படின்னா தண்ணியில நல்லா புழிஞ்சு விட்டுறலாங்க. ஸோ நமக்கு தண்ணியில போட்டு நம்ம புளியும் போது உங்களுக்கு வந்து ஈஸியா விதைகள் வந்துடும். எங்காவது இடுக்குல எங்காவது சிக்கியிருந்தா கூட நமக்கு வந்து ஈஸியா வந்துட்டு விதைகள் வெளியில வந்துருங்க. நம்ம தண்ணியில போட்டு ஏன் பண்றோம் அப்படின்னா அந்த நம்ம தண்ணியில நம்ம கழுவி விடுறோம் இல்லையா, அந்த தண்ணியை வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிங்க அப்படின்னா விதைகள் வந்து தனியா வந்து செக்மெண்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ நல்ல முளைப்பு திறன் இருக்கக்கூடிய ஓரளவுக்கு வெயிட் இருக்கும்னு வைங்களேன் அந்த விதை, அந்த மாதிரி நல்லா கனமான விதை வந்துட்டு தண்ணியில அடியில போய் உக்காந்துரும். இதுவே வந்து ரொம்ப இந்த பிஞ்சான விதையா இருக்கு, ரொம்ப லேசான விதைகள் வந்துட்டு நமக்கு தண்ணியிலேயே மேல மிதங்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ இப்படி நமக்கு ஈஸியாவே முளைப்பு திறன் இருக்கக்கூடிய விதைகளை நம்ம எடுத்துக்கலாம். நம்ம அதாவது ரொம்ப சன்னமான விதைகள்லாம் பார்த்துட்டிங்கன்னா மேலே தண்ணியில மிதக்க ஆரம்பிச்சிடும். அந்த தண்ணியை வடிகட்டும் போதே அந்த தேவையில்லாத விதைகளுமே வந்து வெளியில போயிருங்க. கீழே தங்கி இருக்கக்கூடிய விதைகள் வந்து நல்லா முளைப்பு திறன் இருக்கக்கூடிய நல்ல தரமான விதைகள். இந்த விதைகளை தான் நம்ம வந்துட்டு சேகரிச்சு வச்சு நம்ம வந்து விதைகள் வந்து உற்பத்தி பண்ணணுங்க. ஸோ எந்த விதையா இருந்தாலுமே நாம இந்த மாதிரி தண்ணியில கழுவும் போது இதுல இருக்கக்கூடிய அந்த இனிப்பு தன்மை, அதுக்கான சுவை இருக்கும் இல்லையா, அது வந்துட்டு உங்களுக்கு அந்த தண்ணியோடவே வெளியே போயிருங்க. இதை வந்துட்டு நம்ம காய போடுறோம் அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து எறும்பு பிரச்சனை வந்து வராது. இப்ப நம்ம வந்து சரியா கழுவாம அப்படியே வந்து ஒரு பேப்பர்லயோ ஒரு தட்டுலயோ புழிஞ்சு விடுறோம்னு வைங்களேன், அதுல வந்துட்டு அந்த அதுக்கான டேஸ்ட் இருக்கும் இல்லையா, அந்த டேஸ்ட்டை சாப்பிட்றதுக்காகவே அதுல இருக்கக்கூடிய அந்த கசடுகள்லாம் இருக்கும், அதை சாப்பிட்றதுக்காகவே எறும்பு வந்துட்டு அந்த விதையும் சேர்த்தே சாப்பிட்டு போயிடும். ஸோ நமக்கு வந்து விதையும் வந்து வேஸ்டா போயிருங்க. அதனாலதான் இந்த மாதிரி நம்ம தண்ணியில கழுவுறோம். இன்னொரு விஷயம், நம்ம தண்ணியில கத்திரிக்காய்களை கழுவும் போது அதுக்கான கரை வந்து நம்ம கையில பிடிக்காது, அந்த தண்ணியிலேயே வந்துட்டு அந்த கரையும் கரைஞ்சு போயிருங்க. ஸோ இந்த மாதிரி கழுவுன விதைகளை நம்ம வந்துட்டு நிழல் காய்ச்சலா வந்து காய போடணும். வீட்டுக்குள்ளேயே வந்து காய போட்டாலும் ஓகே தாங்க. ஒரு பேப்பர்லயோ இல்லை ஒரு தட்டத்துலயோ நல்லா போட்டு காய வச்சு எடுத்துருங்க. நம்ம வீட்டுக்குள்ள காய வைக்கிறதுனால ஒரு 2-3 நாள் வரைக்குமே தாராளமா காய வச்சுக்கலாம். அடுத்ததா இதை வந்துட்டு ரொம்ப நாள் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா இது கூட என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சமா சாம்பல் இருந்துச்சு அப்படின்னா சாம்பல் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைங்கும் போது பயோ ஃபர்டிலைசர் இருக்கு இல்லையா, உயிர் உரங்கள், அதை வந்துட்டு ஒரு சின்ன சிட்டிகை, கொஞ்சோண்டு சிட்டிகை வந்துட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நமக்கு ஈரமா இருக்கும்போது கூட அந்த பயோ ஃபர்டிலைசரோ சாம்பலோ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்க காய போடலாம். இப்படி நம்ம வந்து பண்ணும்போது அந்த செடிகள் அந்த விதைகள் வந்து ரொம்ப நாள் கெட்டு போகாம மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி அதுல வந்துட்டு ஆல்ரெடி அந்த கோட்டிங் வந்துட்டு ஒரு சாம்பலோ இல்லைன்னா பயோ ஃபர்டிலைசர் இருக்கு அப்படிங்கும்போது அந்த விதைகளை நீங்க வந்து பதியம் வைக்கிறீங்க அப்படின்னா அதோட ரூட் டெவலப்மெண்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி ஒரு சில விதைகள் வந்துட்டு நம்ம மண்ணுல போட்டதுமே அழுகி போற மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த பிரச்சனைகள் இதுல வராம இருக்குங்க. ஸோ நீங்க விதைகள் சேகரிக்கிறீங்க அப்படிங்கும்போது இந்த 5 டிப்ஸ் மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணாலே போதுங்க. நம்ம இனி விலை கொடுத்து விதைகளை வந்து வெளியில வாங்க தேவையில்லை. ஸோ இந்த விதை இது வந்துட்டு காய்கறி விதைகளுக்கான ஒரு பராமரிப்பு முறை. இதுவே கீரைக்கு அப்படிங்கும்போது நம்ம டைரக்டாவே அந்த பூ வச்சு அதுல இருந்து விதைகள் இருக்கும் இல்லையா, அதை நல்லா நம்ம தேய்ச்சி எடுத்துட்டு கொஞ்சமா சாம்பலை மட்டும் நல்லா கலந்து விட்டாலே போதுங்க. கீரை விதைகளை வந்துட்டு நம்ம வந்து கழுவணும் அப்படின்ற அவசியம் இருக்காது. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.